கதை புதையலிலிருந்து இன்றைய கதையின் பெயர் பப்பி கண்டுபிடித்த உருளைக்கிழங்கு. கதையை ஆரம்பிக்கலாம் வாருங்கள். பப்பி கண்டுபிடித்த உருளைக்கிழங்கு. சீனு இன்று முதல் முறையாக தோட்டத்திற்கு காய்கறிகள் பறிக்க சென்றான். சீனு சிவப்பு தக்காளி, நீல கத்திரிக்காய் மற்றும் பச்சை வெண்டைக்காய் ஆகியவற்றை பறித்தான்.
பாட்டி, நன்று சீனு, நீ சென்று உருளைக்கிழங்கை எடுத்து வா என்றார்.
சீனு மரங்கள், கொடிகள், செடிகள் அனைத்தையும் பார்த்தான். உருளைக்கிழங்கு எங்கும் தென்படவில்லை. பாட்டி, உருளைக்கிழங்கு இன்னும் வளரவில்லை. சீனு காலியான கூடையை வைத்தான். பாட்டி, மீண்டும் நன்றாக தேடிப்பார் என்று கூறினாள். சீனு மீண்டும் தோட்டத்திற்கு சென்றான். பப்பியும் அவனை பின்தொடர்ந்து சென்றது. சீனு உருளைக்கிழங்கை தேடிக்கொண்டிருந்த போது பவ் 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 என்று பப்பி கத்தியது. நிறுத்து பப்பி, தோட்டத்தை பாழாக்காதே என்றான் சீனு. பப்பி தோண்டிய மண்ணிற்குள் பெரிய உருளைக்கிழங்குகள் இருந்ததை பார்த்த சீனு வியப்படைந்தான்.
அடட, பப்பி உருளைக்கிழங்கை கண்டுபிடித்து விட்டதே என்றான் சீனு. பிறகு கூடையை நிரப்பினான்.